எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், வெளிநாடுகள்ல போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது. இந்த வெளிநாடுகள்ல போய் வேலை பார்த்துட்டு கொஞ்ச நாள் ஆன உடனே நினைப்பாங்க, இங்கேயே செட்டில் ஆயிரணும் அப்படிங்கிறது ஆசையா வந்துரும். ஃபேமிலியை கூட்டிட்டு வந்துடலாம், மொத்தமா நம்ம இங்கேயே செட்டில் ஆயிரலாம் அப்படிங்கிறது வந்து சில பேரோட ஆசையா இருக்கு. அந்த ஆசைக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி britain அரசு வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, யூஎஸ்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், அதாவது கிட்டத்தட்ட 10 மாதங்களுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் பெரிய ஒரு கட்டுப்பாடை விதிச்சாரு. என்னன்னா, முன்னாடி எல்லாம் குழந்தைகளை வந்து அங்க பிறந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கொடுப்பாங்க. பட் இனி வந்து அது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டாரு. அங்க வந்து நிறைய இப்ப வந்து அமெரிக்காவுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்களே வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது அதே மாதிரி பிரிட்டன்ல இங்க எப்பவுமே இந்த britain, US, UK இங்கெல்லாம் வந்து அந்த நாட்டு மக்கள் இருக்கிறத விட வெளிநாடுகள்ல இருந்து வந்து குடியேறின மக்கள் தான் வந்து அதிகமா இருப்பாங்க. இங்க அதிகமா வந்து குடியேற மக்கள் வெளிநாட்டுகளா இருக்கிறதுனால அந்த நாட்டு மக்கள் பாதிக்கப்படுறோம் நாங்க, விலைவாசிகள் அதிகமா இருக்கு, சட்டம் ஒழுங்கு எதுவுமே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த பிரிட்டன்ல உள்ள மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. புலம்பெயர்ந்து வருவாங்க தெரியுமா? புலம்பெயர்ந்து வரக்கூடியவங்களுக்கு இதுக்கு முன்னாடியில வந்து 5 வருஷம் இருந்தாலே வந்து இந்த நாட்டு குடியுரிமை கிடைக்கும். இனி வந்து அந்த அந்த அனுமதி காலத்தை வந்து அப்ளை பண்றதுக்கு 10 வருஷம் ஆனா மட்டும்தான் அந்த இங்க வந்து குடியுரிமை வாங்குறதுக்கான அந்த அனுமதி காலம், அந்த அனுமதியே வந்து வாங்க முடியும். இங்க 10 வருஷம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரான்ஸ்ல இருந்து சின்ன படகுகள் மூலமா சட்டவிரோதமா வரவங்களுக்கு மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி புதிய நிறைய கட்டுப்பாடுகள் வந்து விதிச்சிருக்காங்க. அந்த புதுசா வந்து விதிச்சிருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை உள்துறை அமைச்சர் ஷபானா அவர்கள் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல நிறைய புலம்பெயர்ந்து வரக்கூடிய மக்களுக்கு வந்து வீடுகள் கொடுத்திருக்காங்க. வீடுகள் கொடுத்து அவங்களுக்கு வாரம் வாரம் அவங்களுக்கு செலவுகளுக்கான காசுகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த விஷயங்கள் எதுவுமே இனி வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு புதிய கட்டுப்பாடுகள்லாம் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அகதிகளா வருவாங்க தெரியுமா, அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து எந்த இதுவும் பண்ண மாட்டோம், அவங்களுக்கான அடிப்படை உரிமைகள் எல்லாமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரிட்டன்ல இருந்து சட்டவிரோதமா குடியேறினவங்களை வந்து திரும்ப பெற மறுத்தா 3 ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் ட்ரம்போட பாணியில ட்ரம்ப் வந்து வெளிநாடுகள்ல இருந்து குடியேறினவர்களுக்கு எல்லாருக்கும் விசா கட்டுப்பாடு நிறைய விதிச்சிருக்காரு தெரியுமா, அதே மாதிரி பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி britain அரசு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிரிட்டன்ல பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நமக்கு வந்து வாழ்வாதாரம் எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது அவங்கள வந்து கவர்மெண்ட் ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு எல்லா விதமான சலுகைகளும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உடல்நிலை சரியா இருந்தும் மனநிலை சரியா இருந்தும் யாராச்சும் இருக்காங்கன்னா இனி வந்து அந்த சலுகைகள் எதுவும் வழங்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு புதிய திட்டத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நிறைய பேர் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸா வருவாங்க. அந்த 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 1 வருஷம் இந்த மாதிரி வருவாங்க. அது முடிச்ச உடனே கிளம்பிடுவாங்க. சில டைம்ல அவங்களுடைய எக்ஸ்டென்ஷன் 1 வருஷம் 2 வருஷம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம டைரக்டா வந்து நிறைய பேர் வரக்கூடியவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி புலம்பெயர்ந்துலாம் வந்திருப்பாங்க தெரியுமா, வந்தவங்களுக்கு நிரந்தரமாக இங்க குடியுரிமை பெறணும் அப்படின்னு சொன்னா முன்னாடி 5 வருஷத்துல வந்து வாங்கிடலாம் குடியுரிமை, இனி வந்து 10 வருஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது மாதிரி சில பேர் வந்து வேலைக்குன்னு வரும்போது ஒரு ஆள் தான் வருவாங்க. ஒன்லி ஹஸ்பண்ட் வருவாங்க, இல்ல ஒய்ஃப் வருவாங்க, இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடின்னு சொன்னா தனியா வருவாங்க. அவங்க வந்து வேலை வந்ததுக்கு அப்புறமா ஃபேமிலிய மொத்தமா அங்க ஷிஃப்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அந்த மாதிரி ஃபேமிலிய கூட்டிட்டு வரக்கூடாது. அந்த ஃபேமிலிய கூட்டிட்டு வர்றதுக்கான விண்ணப்ப படிவங்கள் வந்து ஃபில் பண்றத வந்து செப்டம்பர் மாசமே வந்து இந்த பிரிட்டன் அரசு வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி மத்த நாடுகள்ல இருந்து, வெளிநாட்டுகள்ல இருந்து நெறைய பேர் இங்க வந்து வர்றதுனால, குடியேறதுனால எங்களுடைய அடிப்படை உரிமைகள், அடிப்படை விஷயங்கள் நெறைய வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி இந்த நாட்டு, அதாவது பிரிட்டன் அரசு மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வேலைக்கு வந்தீங்களா, வேலைய பார்த்தீங்களா, போனீங்களான்னு இருங்க. இங்கேயே வந்து குடியேறணும் அப்படின்னு நினைக்கிறத வந்து விட்டுருங்க. நெறைய பேருக்கு வந்து யுகே, யுஎஸ்லலாம் வந்து இங்கேயே செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து பெரிய பேரிடியா, ஒரு நிராசையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சவங்க பிரிட்டன்ல இருக்காங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.